அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு விஷயம் இருக்குது. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு ரகசியம். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து காலபுருஷனுடைய 4ஆம் இடம் இருக்கு இல்லையா, கடகம். காலபுருஷனுடைய 8ஆம் இடம், காலபுருஷனுடைய 12ஆம் இடம். இந்த இடங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விதத்தில் கண்டிப்பாக சுகமானது கிடையாது. யார் ஒருவருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடகத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலும், யார் ஒருவருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விருச்சிகத்திலிருந்து திசை நடத்தினாலும், யார் ஒருவருக்கு மீனத்திலிருந்து திசை நடத்தினாலும் அவர்கள் கண்டிப்பாக போராட பிறந்தவர்கள். உண்மையாகவே போராட பிறந்தவங்க. இந்த மீனம், கடகம், விருச்சிகத்தில் கிரகம் இருந்து விட்டாலே அந்த கிரகம் வந்து என்ன சொன்னான்னா வந்து கொடுமைக்கு தள்ளப்பட்டு விடும். கொடுமைக்கு தள்ளப்படும். என்ன காரணம்னா, ஏன் சார் இந்த மாதிரி வந்து என்ன சொன்னா இந்த ஜலராசி அப்படிங்கிறது இது ஜலராசி. ஜலராசி என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஜலராசியில் போய் வந்து யார் உட்கார்ந்துருக்கா, ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள், பகவான் எம்பெருமான் சனீஸ்வர பெருமான் தான், சனீஸ்வர பகவான் தான் அங்கே உட்கார்ந்துருப்பார். கடகத்தில் யார் இருக்கிறார்கள்? பூசம் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான். விருச்சிகத்தில் யார் இருக்கிறார்கள்? அனுசம் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான். மீனத்தில் யார் இருக்காங்க? உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான். அப்போ இந்த இடத்துல ஏன் வந்து சனியை கொண்டு வச்சாங்க அப்படின்னா வந்து உங்களையெல்லாம் துவைச்சி எடுக்கிறது. நீங்கள் பாருங்கள், ஒரு பெரிய விஷயம். மேசலக்கணத்தில் போய் பிறந்தால் அந்த நபர் 4ஆம் பாவத்தாலும் 8ஆம் பாவத்தாலும் 12ஆம் பாவத்தாலும் கஷ்டப்படுவார். நல்லா குறித்து வச்சுக்கிடும். மேசலக்கணத்தில் போய் பிறந்தால் 4, 8, 12 உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். 4ஆம் இடம் என்பது குடும்பம். மேசலக்கணத்தில் ஒருத்தன் பிறந்து வேலைக்கு போகாமல் வந்து என்ன சொன்னா வீட்டில் இருந்தானாலும், அந்த அம்மா பெண் வந்து வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தாலோ, அந்த வீட்டை விட்டு எப்படா எப்படா ஓடுறது அப்படிங்கிறதா இருக்கும். எப்படா ஓடுறது? அந்த இடத்துல வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு கொடுமை இருக்கும்.
அதுக்கடுத்து எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்பது ஒரு விதத்தில் வந்து சந்தோஷம்தான். சந்தோஷம்னா மறைமுக சந்தோஷம். 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் ஆகிய அந்த ஜலராசி போராட்டத்தை கொடுக்கும். நல்லா அனுபவிச்சு பாருங்கள், அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சவங்களும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. மேச லக்கணத்தில் போய் பிறந்த ஒருத்தன் வர்றான். தாய் வந்து என்ன சொல்கிறான்னா, டுபாக்கூர், தாய் டுபாக்கூர். அவன் வந்தது பாட்டியோடு வரான். என்னப்பா உங்கள் அம்மான்னு? எங்கள் அம்மா வந்து இதெல்லாம் நம்பாதுங்க சார் அப்படிங்க. அப்போ மேச லக்கணத்துக்கு 4ஆம் இடம் வந்து மைனஸ்ஸு. 8ஆம் இடம் ஆகிய கல்யாணம். 8ஆம் இடத்துக்கும் கல்யாணத்துக்கும் சம்பந்தம் உண்டு. 12ஆம் இடத்திற்கும் அயனசயன போகஸ்தானத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவன் 4, 8, 12 என்று சொல்லக்கூடிய இந்த இல்வாழ்க்கை சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக அவன் கஷ்டத்தை அனுபவிப்பான். இது உங்களுடைய மேச லக்கணத்தோடைய கணக்கு. ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவன், ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவன் அந்த ரிஷப லக்கணத்திற்கு வந்து அந்த கடகம் என்று சொல்லக்கூடியவன் வந்து என்ன சொன்னான்னா 3 குடையவனாகவும், விருச்சிகம் என்று சொல்லக்கூடியவன் 7 குடையவனாகவும், மீனம் என்று சொல்லக்கூடியவன் 11 குடையவனாகவும் வருவான். அப்போ இந்த 3, 7, 11 என்பது விருத்தி ஸ்தானம், காலபுருஷனுடைய விருத்தி ஸ்தானம். அந்த விருத்தி ஸ்தானம் வந்து அந்த விருத்தி ஸ்தானத்தில் போய் சனி உக்காந்துருக்கிற காரணத்தினால 1, 3 தாயே இதற்கு எதிரியாக வருவான். இல்லை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த காலபுருஷனுடைய 3ஆம் இடமாக இருக்கிற காரணத்தினால தைரிய வீரிய போகஸ்தானத்தில் ஒரு பிரச்சனை இருக்கும், களத்திரத்தில் ஒரு பிரச்சனை இருக்கும், 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தில் வந்து ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அதற்கடுத்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவங்களுக்கு இந்த ஜலராசி என்று சொல்லக்கூடிய இந்த கடகம், விருச்சிகம், மீனம் வந்து 2, 6, 10 குடையவனாக வருவான். அப்போ 2, 6, 10 என்பது என்ன சொன்னான்னா இவர்கள் தொழிலில் போராடுவார்கள். ஏன்னா 2ஆம் இடத்துல சனி, 6ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல சனி. இதில் வேற போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி போய் வந்து இந்த 2ஆம் இடத்துலையோ 6ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ உட்காந்துட்டான்னு வைங்க, ஒரு அடி அதிகம் அந்த மாதிரி ஆகிப்போயிடும். அப்போ மிதுனலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு தொழிலில் பிரச்சனை 2, 6, 10 பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும், சகித்து கொள்ளுங்கள். அதுக்கடுத்து கடகலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு 1, 5, 9 பிரச்சனைக்குரியது. 1 6 நாம, 5 6 பூர்வீகம் புத்திரன், 9 6 தகப்பன். அப்போ 1 5 என்பது என்ன சொல்கிறாங்கன்னா நம்முடைய உடல் சார்ந்தது, நம்மளுடைய உயிர் சார்ந்தது. இவர்கள் கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் உங்களுடைய உடலை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். சனி உங்களை வந்து என்ன சொன்னா உயிர் கொலை பண்ணி விடுவார். நீங்கள் உடம்பை ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும், உடம்பை ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். உடம்பை வந்து அதிகமாக பேணணும். உடம்புல இருக்கிற சின்ன சின்ன வியாதிகள் வந்தாலும் உடனே வந்து என்ன சொன்னான்னா அதை தீர்ப்பதற்குண்டான வழிமுறைகளை நாடணும். அது செய்யவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு யாரும் உத்தரவாதம் வந்து சனீஸ்வரன் கொடுக்க மாட்டார். ஜலராசியே உங்களுக்கு 1, 5, 9 வந்துருச்சு. அதற்கு அடுத்து சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, 4, 8, 12 வந்து விடுவார். அப்போ 4 என்பது என்ன சொல்கிறான்னா வந்து சுகஸ்தானம், 8 என்பது ஆயுள் ஸ்தானம், 12 என்பது அயன சயன போகஸ்தானம். அப்போ சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அயன சயன போகஸ்தானத்தில் வந்து பிரச்சனை இருக்கும். 12ஆம் இடம் என்பது தூக்கம், 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், 8ஆம் இடம் என்பது தீராத நோய், தீராத நோய். அப்போ இதில் கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும் சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவங்க. அதற்கடுத்து கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, 3, 7, 11 என்று சொல்லக்கூடிய விருத்தி ஸ்தானம் பிரச்சனைக்குரியதாக வந்துவிடும். அதில் என்ன பெரிய பிரச்சனைக்குரியதாக வந்துவிடும்? கல்யாண வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக வந்துவிடும்.
இளைய சகோதரன் இருந்தால் பிரச்சனைக்குரியவனாக வருவான். மூத்த சகோதரி இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைக்குரியவளாக வந்து விடுவாள். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதற்கடுத்து துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்களே, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் 2, 6, 10 தான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியது. எப்போ பார்த்தாலும் ஓட்டமும் நடையுமா தான் இருப்பீங்க. உங்களுடைய தொழிலில் வந்து துட்டு, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து தொழில், துட்டு, அதுக்கடுத்து வேலை, தொழில் ஸ்தானம், இதில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். ஏற்றுக்கொள்ளுங்கள், வேறு வழி இல்லைன்னு கிடையாது. விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய ஜலராசியே ஆயில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை வைத்து விடுவான். 1 என்பது நாம், 5 என்பது பூர்வீகம், 9 என்பது என்ன சொன்னால் தகப்பனார். அப்போ வந்து இங்கே சனீஸ்வர பகவான் இருக்கின்ற காரணத்தினால் இதில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக போராட்டம் உண்டு. இதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அதற்கடுத்து தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 4, 8, 12 பிரச்சனையாகும். 4 என்பது சுகம், 8 என்பது என்ன சொல்கிறான்னா ஆயில், 12 என்பது அயன சயன போகஸ்தானம். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ அந்த காரத்துவம் என்னன்னு பாருங்க. தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 4ஆம் இடமாகிய ஜலராசியும் 8ஆம் இடமாகிய ஜலராசியும் 12ஆம் இடமாகிய ஜலராசியும் பிரச்சனைக்குரியது. அதில் எந்த கிரகம் இருந்தாலும் பிரச்சனைக்குரியது. அதில் எந்த கிரகம் இருந்தாலும் பிரச்சனைக்குரியது. இதில் மாற்றத்துக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணணும், அது கடைசியில் வழி சொல்லிடுறது. அதற்கு அடுத்து என்ன சொன்னா மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் விருத்தி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய 3, 7, 11 பிரச்சனைக்குரியதாக இருக்கும். 3, 7, 11. 7 என்பது கலத்திரம். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு கலத்திரம் பிரச்சனைக்குரியதாகத்தான் இருக்கும். 3 என்பது என்று சொல்லக்கூடியது பிரச்சனைக்குரியதாக இருக்கும். 11 என்பதும் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். இது வந்து அந்த காரத்துவத்தை உங்களுக்கு நீங்கள் ஒத்து பாருங்க. மகர லக்கணத்தில் போய் பிறந்தவங்க. கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 2, 6, 10 பிரச்சனை. 2, 6, 10 என்பது என்னது? 2, 6, 10 என்பது தொழில். அதில் பிரச்சனை இருக்கும், அதில் ஒரு போராட்டம் இருக்கும், அதில் ஒரு சிக்கல் இருக்கும், அதில் ஒரு சங்கடங்கள் இருக்கும். அது எந்த ரூபத்தில்னாலும் காலபுருஷ தத்துவத்துக்கு அது இருக்கா, இல்லை நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த ஆதிபத்தியத்தில் அது வேலை செய்யும், அந்த இடத்துல இருக்குது பிரச்சனை, அதை மாற்ற முடியாது. அதற்கடுத்து மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 1, 5, 9 பிரச்சனை. உங்களுடைய லக்கணமே லக்கணத்தில் சனி, 5இல் சனி, 9இல் சனி. அப்போ இவங்க இருந்துக்கிட்டு என்ன சொன்னால் அவங்கள நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. ஒன்று நோயை கொடுத்துருவாங்க, இல்லைன்னா பூர்வீகத்தால் பிள்ளைகளால் பிரச்சனையை கொடுத்துருவாங்க. அப்போ தகப்பனார் சேர்த்து வச்ச சொத்தால் பிரச்சனையை கொடுத்துருவாங்க. 9ஆம் இடம் இல்லையா, அதில் அங்கே அது ஒரு பிரச்சனை இருக்கும். இதுதான் இந்த ஜோதிடத்துடைய ரகசியம். அப்போ இப்படியெல்லாம் இருக்கான்னா இருக்கும், மாற்றமே கிடையாது. இந்த இருக்கிற இவ்வளோ பெரிய தெரிஞ்சவனே வந்து என்ன சொன்னானே, எனக்கே வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனை எல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, ஜலராசி நமக்கு என்ன ஆதிபத்தியமாக வருகிறதோ அது பிரச்சனைக்குரியதே. அதில் வந்து ஏன் பிரச்சனைக்குரியது? அங்கே சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம் இருக்கிறது. அந்த ஜலராசியில் எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் 100% வந்து என்ன சொன்னா நன்மையை தரும். ஆனால் 100% அதுக்கு தக்கன வந்து என்ன சொன்னா தீமையையும் தரும். அதை மாற்ற முடியாது. இனிப்பும் அதை அதுக்கு என்ன சொல்லிட்டான், 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகமான அம்பாசிடர் கார் தான், அதுலேயும் ஆபத்து இருக்கு. 8ஆம் இடம் என்பது ஆம்புலன்ஸ் வண்டி. ஆம்புலன்ஸ் வண்டின்னா எப்போ என்ன எட்டாம் இடத்துல எப்போ என்ன வரும்னு தெரியாது இல்லையா? ஆக்சிடென்ட் என்பது 8ஆம் இடம், 8ஆம் பாவம் தானே. அப்போ 8ஆம் பாவத்தில் வந்து வீ வீ வீன்னு வந்து சைரன், சிவப்பு சைரன் அடித்து வந்ததுனாலே 8ஆம் பாவம் வேலை செய்துட்டா அப்படிங்களாம். 12ஆம் பாவம் என்பது மார்ச்சுரி வேன். மார்ச்சுரி வேன் எங்கே மார்ச்சுரி வேன் நிற்கும்? ஒரு மனிதனுடைய லக்கணத்திற்கு 12ஆம் இடம் நம்மளுடைய ஆஸ்பத்திரி, நம்ம போக வேண்டிய ஆஸ்பத்திரி. அந்த ஆஸ்பத்திரியில் தான் ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்துருப்பாங்க. சுகமாகி போகும்போது என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டிலேருந்து ஒரு கார் கொண்டு வந்துடுவாங்க. சுகமாக ஏற்றி வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்களோ. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வீட்டுக்கு போகும்போது சரி, ஆஸ்பத்திரிக்கு போகும்போது ஆம்புலன்ஸ் தான். ஆம்புலன்ஸ் தான் வீ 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 வீன்னு அடிச்சு போகும். அதுக்கடுத்து ஆஸ்பத்திரிக்கு போய் செத்து போயிட்டோன்னு வைங்க, கரெக்டாக வேன், கருப்பு வேன் அங்கே இருக்கும். அப்படியே வந்து என்ன சொன்னாலும் மாலை கீழே போட்டு அலைஞ்சு வீட்டுக்கு வந்துடுவோம். இந்த 4 8 12 என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் உங்களுடைய லக்கணத்திற்கு காலபுருஷ தத்துவமாகிய இந்த 4 8 12 எப்படி வருகிறதோ அங்கே வந்து என்ன சொன்னான்னா சுகமான வேணும் இருக்குது, ஆம்புலன்ஸ் இருக்குது, மார்ச்சுரி வேணும் இருக்குது. அது யார்? எங்கள் ஐயா சனீஸ்வர பகவான் வாங்கி வச்சது. நான் நினைத்தால் ஆஸ்பத்திரிக்கு போய் நீ திரும்பி போயிடுவேன் வெள்ளை வண்டியில். நான் நினைத்தால் சைரன் வச்ச வண்டியிலே உன்னை கூட்டு வருவேன். நான் நினைத்தால் கருப்பு வண்டியில் உன்னை ஏற்றி மேலாகத்துக்கு அனுப்பிடுவேன். எவ்வளோ அற்புதமாக காலபுருஷ தத்துவத்தை உள்ளே இணைச்சி வச்சுருக்கான் பார்த்தீங்களா? யோசனை பண்ணி பாருங்கள். இதுதான் ஜோதிடத்தை வந்து நான் 100% நம்பினதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவன் அப்படியே கரெக்டாக இருப்பான். நீங்கள் எங்கே உங்களுக்கு அந்த வேன் இருக்குன்னு பார்த்து வச்சுடுங்க. சுகமான வேன் எங்கே இருக்குது, ஆம்புலன்ஸ் வேன் எங்கே இருக்குது, மார்ச்சரி வேன், கருப்பு வேன் எங்கே இருக்குது, இது உங்கள் ஜாதகத்து கட்டத்துக்குள்ளே இருக்குது. சுகமான வேணும் வேணுமா? சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க யார் தெரியுமா? பெத்த தாய் தான். பெத்த தாய் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இந்த மாதிரிலாம் எங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது ஐயா, நாங்கள் கொஞ்சம் வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தன்று ஆதிபராசக்தியை வணங்குங்கள். ஆதிபராசக்தியை வணங்கி நீங்கள் வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு பூமாலை போட்டு நீட் பண்ணி, எங்கள் ஐயா சனீஸ்வர பகவானுடைய தொந்தரவுகள் இல்லாமல் நாங்கள் எப்பயுமே சுகமான வாகனத்திலே போகணும், ஆம்புலன்ஸில் போயிடக்கூடாது, கருப்பு வேனில் போயிடக்கூடாது, அந்த ஆள்கிட்ட கொஞ்சம் சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அம்பிகையை சரணடைந்தால், அம்பிகையை சரணடையணும், அம்பிகையை சரணடைந்தால் நம்ம ஆள் ஒன்றும் செய்ய மாட்டார். அதனால் இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து விளக்கமாக பேசுவதற்கு இறைவன் அந்த கலைவாணி அருள் கொடுத்ததுனால் நாங்கள் பேசுகிறோம். ஓகேவா? அதனால் நீங்களும் உங்களுடைய வாகனங்கள் எங்கே இருக்கிறதுன்னு பார்த்து கொண்டு, விளக்கம் சொல்லியாச்சு, எப்படி நடக்கும்னு சொல்லியாச்சு, முடிவுரையும் சொல்லியாச்சு, எடுத்துக்கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள், வாழ்க வளமுடன் அப்படின்னு கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.